வாழப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆண்டுக்கு ஒருமுறை தணிக்கை செய்யும் ஜமாபந்தி முகாமை சேலம் கோட்டாட்சியர் அபிநயா தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி வருவாய் வட்டத்திற்கு உட்பட்ட பேலூர், வாழப்பாடி, அருநூத்துமலை, காரிப்பட்டி என 4 வருவாய் குறுவட்டங்களில் 64 வருவாய் கிராமங்கள் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் தணிக்கை செய்யும் ஜமாபந்தி முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் வாழப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு உட்பட்ட 64 வருவாய் கிராமங்களுக்கான ஜமாபந்தி முகாமை ஜமாபந்தி அலுவலர் சேலம் கோட்டாட்சியர் அபிநயா கடந்த 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்கி வைத்தார். மேலும் தொடர்ந்து நேற்று 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை நடைபெற்றது. இந்த முகாமில் வருவாய் குறு வட்டத்தைச் சேர்ந்த கிராமங்களின் நிலவரி கணக்குகள் மற்றும் நில உடைமை ஆவணங்கள் தணிக்கை செய்யப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து முதியோர் உதவித்தொகை, பட்டா பெயர் மாற்றம், இலவச வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை என கோரி 650க்கும் மேற்பட்ட மனுக்கள் கொடுத்தனர். வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி மற்றும் துணை வட்டாட்சியர்கள், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் கிராம உதவியாளர்கள் பலரும் உடனிருந்தனர். வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி கூறுகையில், ஜமாபந்தியில் பொதுமக்கள் 650க்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்கள் கொடுத்துள்ளனர். இதில் தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்படும் என இவ்வாறு தெரிவித்தார்.
வேற இடம் மாற்றக்கூடாது. ஆமாங்க, 20 சென்ட் அந்த இடத்துல இருக்கு. அதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி அதை நான் கட்டடம் கட்டினாலும் பெருசாக கட்டலாம். அவங்க வந்து இங்கே எல்லாம் இந்த ரயில்வே கேட்டு இந்த பக்கம் எல்லாமே வருது. ஆமாம், அப்புறம் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே ஆர்டிஓ எல்லாம் வந்துருச்சு. ஒரு பஸ் ஸ்டாண்டு மட்டும் அங்கே வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? அதையும் தூக்கிட்டு வந்து இங்கே போட்டாங்கன்னா எங்களுக்கு வேலை முடியும்.
மேடம், அதே மனு தான் நிறைய பேர்.
எல்லாமே ஒரே மனு தான். கொடுங்க கொடுங்க, எல்லாம் ஒன்றா ஒன்றா கொடுத்துருங்க. இது மேடம், இது வந்து கீழே, இது வந்து கீழே
கோனார் லேண்ட்ல இருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா? 54 பேருக்கு பட்டா கொடுத்து கோனார் லேண்ட்ல
இருங்கப்பா.
அம்மா, இதை தனியா வச்சிருக்கோம் மேடம்.
ஆ சரி மேடம். 54 பேர் அங்கே வீடு கட்டி குடியிருக்காங்க மேடம். இருக்காங்க, குடியிருக்காங்க.
இது பேக் பேஜ் எதுவுமே உங்க எஸ்சி தாசில்தார் பேசுறாரு. மாதேஷ்
கீழே பின்னாடி அதே தான், அதே தான். கொடுங்கப்பா.
எல்லாமே
எல்லாம் இதே சம்மந்தப்பட்டதான்.
மேடம், இதில் ஒன்று வாழப்பாடி ஈஓ வந்து எந்த ஒரு மனு கொடுத்தாலும் அதுக்கு ரிப்ளை கிடையாது, ஒரு பதில் கிடையாது, ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. 6 வருஷமா ஒரே இடத்துல இருக்காரு. அவர் இது கொடுத்தா அவரை மாற்றவும் மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும்.